பிறப்பும் இறப்பும் கடந்து நித்திய உண்மையை உணரும் ஒரு குருவின் வார்த்தைகள் இங்கு ஒலிக்கின்றன. தியானத்தின் நிசப்தத்திலிருந்து உதித்த ஞானத்தின் நிமிடங்கள். இது சிவயோகி ஐயாவின் ஆன்மீக ஒளிக்கதிர். உங்களுக்காக.
வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு சுவாரஸ்யமான மூலத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இது சூன்யத்தின் தரிசனம், தமிழ் வழியில் ஞானம் அப்படிங்கிற தலைப்புல இருக்கிற சில பகுதிகள். இதோட நோக்கம் என்னன்னா, சூன்யம், அதாவது அந்த வெறுமை அப்படிங்கிற கருத்தை ஆழமா புரிஞ்சுக்கிறது, அது கடவுளோட எப்படி தொடர்பு படுது, குறிப்பா தமிழ் மொழிக்கும் இந்த ஞானத்துக்கும் என்ன ஒரு ஸ்பெஷல் கனெக்ஷன் இருக்குன்னு இந்த மூலம் என்ன சொல்லுதுன்னு உங்களுக்கு விளக்க போறோம். இதுல இருக்கிற முக்கியமான சிந்தனைகள், பார்வைகள் இதெல்லாம் அலசுவோம். வாங்க.
நிச்சயமா. இந்த மூலம் சொல்ற விஷயங்கள் நிஜமாவே சிந்திக்க வைக்கிற மாதிரி இருக்கு. சூன்யம் அப்படிங்கிறத வெறும் இன்மை இல்லைன்னா ஒண்ணுமில்லாம போறது அப்படின்னு பார்க்காம, அதுவே மாறாத எங்கேயும் நிறைஞ்சு இருக்கிற ஒரு முழுமையான பேருண்மை, அதாவது பரிபூரணம்னு இந்த மூலம் சொல்லுது. கடவுள், மொழி, தியானம், ஏன் நம்மளோட அன்றாட வாழ்க்கை வரைக்கும் பல விஷயங்கள் இது தொட்டு போகுது. இதுல இருக்கிற முக்கியமான தகவல்களை ஒன்னொன்னா பார்க்கலாம்.
சரி, அப்போ மொதப்படியா சூனியம்னா என்னன்னு இந்த மூலம் எப்படி வரையறுக்குதுன்னு பார்க்கலாம். ஏன்னா இந்த வார்த்தையை நம்ம பலவிதமா புரிஞ்சுக்கிறோம் இல்லையா? இந்த மூலம் என்ன சொல்லுது?
ஆமா, அதாவது இந்த மூலம் ரொம்ப அடிப்படையான ஒரு உண்மையிலிருந்து தொடங்குது. சூன்யம் என்பது நேற்று, இன்று, நாளைன்னு காலத்தால் மாறாத ஒன்று. அதுதான் அடிப்படை யதார்த்தம். நாம பொதுவா கடவுளை பத்தி யோசிக்கும் போது அவர் எப்படி இருப்பாரா, அப்படி இருப்பாரான்னு உருவங்கள், குணங்கள் எல்லாம் கற்பனை செய்வோம். ஆனா இந்த மூளை என்ன சொல்லுதுன்னா, அப்படி சந்தேகத்தோடு தேடாம கடவுள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத உறுதியா தேடணும்னு சொல்லுது. அந்த மாறாத தன்மை தான் சூன்யத்தோட முதல் குணம்.
மாறாத தன்மை. சரி, அப்போ உருவத்தை பத்தி என்ன சொல்லுது? கடவுளுக்கு உருவம் உண்டா இல்லையா?
ஆமா, அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இடம். கடவுளுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட உருவம் கிடையாதுன்னு இந்த மூலம் தெளிவா சொல்லுது. அது எல்லைகளுக்கு அப்பாற்பட்டது. ஆனா அதே சமயம் தேவைப்பட்டா நம்மளோட உருவத்தையே,
நம்ம உருவத்தையா? மனித உருவத்தையா?
ஆமா, நம்மளோட உருவத்தையே, அதாவது மனித உருவத்தையே கடவுள் தன் வடிவமாக தற்காலிகமா வச்சுக்கலான்னு ஒரு கருத்து முன்வைக்குது. இதன் பொருள் என்னன்னா, அந்த எல்லையற்ற பரம்பொருள் நம்ம மூலியமா ஒரு குறிப்பிட்ட வடிவம் மூலமா வெளிப்பட முடியும்னு சொல்லுது.
இது கொஞ்சம் எப்படி சொல்றது, குழப்பமா இருக்கே. உருவம் இல்ல, ஆனா நம்ம உருவத்தை எடுத்துக்கலாம்னு என்ன அர்த்தம்?
இதை இப்படி புரிஞ்சுக்கலாம். அந்த மூலசக்திக்குன்னு நிரந்தரமான ஒரு தனிப்பட்ட உருவம் இல்ல. ஆனா அது எல்லா உருவங்களையும் தன்னுள்ள அடக்கி இருக்கு. எந்த உருவமாகவும் அதால வெளிப்பட முடியும். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் அது இயங்குறதால நம்ம உருவமும் அதோட ஒரு வெளிப்பாடுதான்னு இந்த மூலம் பாக்குது.
ஓகே ஓகே, புரியுது. அப்ப நாம செய்யற சடங்குகள், பூஜைகள் இதுக்கெல்லாம் கடவுளுக்கும் நேரடி சம்பந்தம் இல்லைன்னு இதுல சொல்றதா கேள்விப்பட்டேன். அது உண்மையா? இது நிறைய பேருக்கு கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்குமே.
ஆமாங்க, அந்த கருத்தையும் இந்த மூலம் குறிப்பிடுது. அதாவது நாம செய்யற வெளிப்புற சடங்குகள் மட்டுமே கடவுளை அடையறதுக்கான வழி இல்லைன்னு சொல்லுது. சடங்குகள் ஒரு கருவியா இருக்கலாம், ஆனா அதுவே கடவுள் இல்லைன்னு, கடவுளுக்கும் இந்த சடங்குகளுக்கும் நேரடி தொடர்பு இல்லைன்னு சொல்லுது. இது கடவுள் அனுபவபூர்வமானவர், வெறும் சடங்குகளால கட்டுப்படாதவர் அப்படிங்கிற பார்வையிலிருந்து வருது.
அப்போ கடவுள்னா என்ன? சடங்கு இல்ல, குறிப்பிட்ட உருவம் இல்லைன்னா அப்புறம் எப்படி புரிஞ்சுக்கிறது? இங்கதான் சூன்யம் வருதா?
மிக சரியா கேட்டீங்க. இங்க தான் சூனியம் பத்தின ஆழமான பார்வை வருது. சூனியம் என்பது நாம நினைக்கிற மாதிரி வெறும் காலி இடம், ஒரு வேக்யூம் இல்ல. அதுவே நிலையான, எங்கும் நிறைந்திருக்கும் ஒரு முழுமை, பரிபூர்ணம். ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம், இந்த மூலம் சொல்றபடி கடவுள்கிட்ட நல்லது, கெட்டது, பாவம், புண்ணியம் அப்படிங்கிற பாகுபாடே கிடையாது. அது இந்த இயற்கை தன்மைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டது. அது நாம வெறும் அறிவால புரிஞ்சுக்கிற விஷயம் இல்ல, உணர்ந்து அனுபவிக்க வேண்டிய ஒரு நிலை.
உணர்ந்து அனுபவிக்க வேண்டிய நிலை. அப்போ கடவுள் இருக்காரா இல்லையாங்கிறத விட அதை எப்படி உணர்றதுங்கிறது தான் முக்கியம்னு சொல்ல வரீங்களா? அந்த அனுபவம் தான் முக்கியமா?
கிட்டத்தட்ட அப்படிதான். இந்த மூலம் சொல்ற ஒரு முக்கியமான வரி, நீங்க கவனிச்சீங்களான்னு தெரியல. நீங்கள் இருக்கிறீர்கள் என்றால் கடவுள் இருக்கிறது. அதாவது உங்களுடைய இருப்பே அந்த பேருண்மையோட சாட்சி. நீங்க உணர்வுள்ள ஒரு ஜீவனா இருக்கிறதுக்கு காரணமே அந்த அடிப்படை சக்தி தான். அதனால அதை வெளியே எங்கேயோ தேட வேண்டாம், உங்களுக்குள்ளேயே அதை உணர முடியும்னு சொல்லுது. இது புத்தக அறிவு இல்ல, நேரடி அனுபவம்.
சரி, இப்போ சூன்யம்னா மாறாத, உருவமற்ற, பாகுபாடற்ற, எங்கும் நிறைந்த, நமக்குள்ளேயே உணரக்கூடிய ஒரு பேருண்மை, ஒரு முழுமைன்னு இந்த மூலம் சொல்றத ஓரளவுக்கு புரிஞ்சிக்க முடியுது. இப்போ அடுத்த கட்டத்துக்கு போவோம். இதுதான் எனக்கு நிஜமாவே ரொம்ப சுவாரஸ்யமா பட்டது. தமிழ் மொழிக்கும் இந்த சூன்யத்தை அடையிற ஞானத்துக்கும் ஒரு பிரத்யேகமான தொடர்பு இருக்குன்னு இந்த மூலம் ரொம்ப அழுத்தமா சொல்லுது. இது எப்படி சாத்தியம்? ஒரு மொழி எப்படி ஞானத்துக்கு வழியாட்டும்?
ஆமா, இது இந்த மூலத்தோட ஒரு மிக தனித்துவமான, ஒருவேளை கொஞ்சம் விவாதத்துக்குரிய வாதமாவே இருக்கலாம்.
இந்த மூலம் என்ன முன்வைக்குதுன்னா, நீங்க தமிழ் மரபுல பறந்திருந்தாலோ அல்லது தமிழ் மொழியை கத்துக்கிட்டாலோ இறைவனோட சேர்ந்து விடலாம், அதாவது அந்த சூன்ய நிலையை அடையலான்னு ஒரு வலுவான கருத்து சொல்லுது. இதுக்கு அது கொடுக்கிற விளக்கம் இன்னும் ஆழமானது பாருங்க.
என்ன அந்த விளக்கம்? கொஞ்சம் விரிவா சொல்லுங்களேன் ப்ளீஸ்.
இந்த மூலம் ஒரு படி மேலே சென்று சூன்யத்திலிருந்து, அதாவது அந்த மூல நிலையிலிருந்து முதன் முதலாய் எழுந்த சத்தம், அதை நாதம்னு சொல்றாங்க. அந்த நாதத்தை அழகுபடுத்தி செம்மைப்படுத்தி தமிழ் எழுத்துக்களாக, குறிப்பா அ முதல் ஃபா வரையிலான உயிரெழுத்துக்களாக நம்ம முன்னோர்கள் உருவாக்குனாங்கன்னு ஒரு கவித்துவமான பார்வையை முன்வைக்குது. உயிரெழுத்துக்கள்னு பேர் வச்சதுக்கு காரணமே அது அந்த மூலமான உயிரிலிருந்து, அதாவது சூனியத்திலிருந்து வெளிப்பட்டதுனால தான் ஒரு விளக்கத்தையும் கொடுக்குது.
அப்போ தமிழ் எழுத்துக்களே அந்த மூலத்தோட நேரடி வெளிப்பாடுன்னு இந்த மூலம் வாதிடுதா? இது ரொம்ப ரொம்ப ஆழமான விஷயமா இருக்கே.
இந்த மூலத்தின் வாதம் அதுதாங்க. அது மட்டும் இல்ல, இன்னும் ஒரு படி மேல போய் தமிழ்ல இருக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் ஆழமான அர்த்தம் கொண்டிருக்கு. அந்த வார்த்தைகளை நீங்க சரியா புரிஞ்சுகிட்டா அது உங்களை இறுதியில சூனியத்துக்கே இட்டு செல்லுன்னு சொல்லுது. உதாரணமா நன்றிங்கிற வார்த்தையை எடுத்துக்கிட்டீங்கன்னா அது நான் இன்றி அப்படின்னு பொருள் கொள்ளுது. அதாவது அகங்காரம் இல்லாத நிலை. வணக்கம்னா வா நாம் இணக்கமாக இருக்கலாம் அப்படின்னு பொருள். இந்த மாதிரி ஒவ்வொரு சொல்லையும் அதோட ஆழமான அர்த்தத்தோட ஆராய்ஞ்சா அதுவே தியானமாகி இறைவன்கிட்ட போய் சேரலான்னு இந்த மூலம் நம்புது.
இது ஆச்சரியமா இருக்கு. அப்போ தமிழ்ல தியானம் செஞ்சாலே சூன்யத்தை அடையலாமா? சாதாரணமா பேசுற வார்த்தைகளே போதுமா?
இந்த மூலம் அப்படிதான் வழிகாட்டுது. தமிழ்ல இருக்கிற எந்த ஒரு வார்த்தையை எடுத்து அதோட ஆழத்தை உணர்ந்து தியானம் செஞ்சாலும் அது சூனியத்தை அடைய வழிவகுக்கும்னு ஒரு கருத்தை முன்வைக்குது. இதுக்கு காரணம் என்னன்னு அது விளக்குதுன்னா, இறைவனை உணர அறிவு மட்டும் போதாது, உணர்வும் தேவை. தமிழ் மொழியே உணர்வோடு செய்யப்பட்ட மொழி. அதோட ஓசையும் வார்த்தைகளின் அர்த்தங்களும் உணர்வை தூண்டக்கூடியவை. அதனால இறைவனையும் தமிழையும் பிரிக்க முடியாதபடி நம்ம முன்னோர்கள் இணைச்சிருக்காங்கன்னு இந்த மூலம் ஒரு பார்வை வைக்குது.
நமசிவாய பத்தியும் ஒரு குறிப்பு இருக்குன்னு சொன்னீங்க, அது என்ன?
ஆமா, நமசிவாயா என்ற மந்திரச் சொல் மொழி தோன்றுவதற்கு முன்பே இருந்த ஒரு ஒளி வடிவம்னும் இது பஞ்சபூதங்களை குறிக்குதுன்னு இந்த மூலம் சொல்லுது. இந்த மந்திரத்தை உச்சரிக்கிறதும் தியானிக்கிறதும் நான் சிவமானேன், அதாவது நான் அந்த மூலமான சூன்யத்துடன் ஒன்றாகி விட்டேன் என்ற நிலைக்கு இட்டுச் செல்லும்னு விளக்குது. இது மொழியை தாண்டிய ஒரு ஆதி மந்திரமா பார்க்கப்படுது.
அப்போ சுருக்கமா சொன்னா இந்த மூலத்தோட வாதம் என்னன்னா, தமிழ் மொழியோட கட்டமைப்பே, அதோட ஒலியும் பொருளும் இயல்பாகவே மனிதனோட சிந்தனையையும் உணர்வையும் அந்த மூலத்தை நோக்கி, சூனியத்தை நோக்கி திருப்பும் வகையில அமைஞ்சிருக்கு. இதுதான் அதோட தனித்துவமான வாதம் இல்லையா?
மிகச்சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. அதனால தான் இந்த மூலம் ஒரு படி மேல போய், நீங்க உலகத்துல எந்த மொழியை தாய்மொழியா கொண்டவரா இருந்தாலும் சரி, தமிழ் மொழியை கத்துக்கிட்டா அது ஞானமடைய ஒரு கருவியா இருக்கும்னு பரிந்துரைக்குது. இது ஒரு உலகளாவிய அழைப்பா கூட இந்த மூலம் பாக்குது. இது இந்த மூலத்தோட மிக முக்கியமான, அதே சமயம் தனித்துவமான கருத்துக்கள்ல ஒன்று.
இது உண்மையிலேயே ரொம்ப ஆழமான சிந்திக்க வேண்டிய கருத்து. சரி, இப்போ அடுத்த கேள்விக்கு வருவோம். இந்த சூனியம் அல்லது கடவுள் பற்றிய இந்த மாதிரி கருத்துக்கள் தமிழ் ஞானிகளுக்கு மட்டும் சொந்தமானதா, இல்லை உலக அளவுல மற்ற ஞானிகளும் இதே மாதிரி பேசியிருக்காங்களா? இந்த மூலம் மற்ற பார்வைகளையும் தொட்டு பேசுது இல்லையா?
நிச்சயமா. இது தமிழ் மரபுக்கு மட்டும் உண்மைத்தான ஒரு கருத்து இல்லைங்கிறத இந்த மூலம் தெளிவா எடுத்து காட்டுது. வெவ்வேறு சொற்களை பயன்படுத்தி இருந்தாலும் பல பெரியோர்கள் இதே போன்ற ஒரு அடிப்படையான உண்மையைத்தான் சுட்டிக்காட்டியிருக்காங்க.
ஆமா, உதாரணத்துக்கு திருவள்ளுவரையே எடுத்துக்கலாமே. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகுன்னு சொல்ற முதல் குறள்ல அந்த ஆதிபகவன்கிறத எல்லாத்துக்கும் முதலான மூலமான வெட்டவெளிக்கு, அதாவது சூனியத்துக்கு ஒப்பிடுறதா இந்த மூலம் விளக்குது. அகரம் எப்படி எல்லா எழுத்துக்கும் அடிப்படையோ, அப்படி அந்த ஆதி பகவன் உலகுக்கு அடிப்படைன்னு சொல்றது அந்த மூல நிலையத்தான் குறிக்குதுங்கிறது.
அதேபோல தாயுமானவர் பாடல்கள்ல அடிக்கடி வர்ற வரி, பார்க்குமிடமெங்கும் ஒரு நீக்கமற நிறைகின்ற பரிபூர்ண ஆனந்தமேன்னு சொல்றது. எங்கும் நிறைந்த முழுமையான ஆனந்தமயமான அந்த நிலை, இதுவும் சூனியத்தோட குணங்களான எங்கும் நிறைந்திருத்தல், முழுமை, அதாவது பரிபூரணம் என்பதோடு பொருந்தி போகுதுன்னு இந்த மூலம் காட்டுது.
மாணிக்கவாசகர் திருவாசகத்துல சொல்றது இன்னும் பிரமிப்பா இருக்குமே, அது எப்படி?
ஆமா, கடவுளை எப்படி வர்ணிக்கிறார் பாருங்க. வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் அப்படின்னு. கடவுள் எல்லாமாகவும் வானம், மண், காற்று, ஒளி, உடல், உயிர், ஏன் உண்மையாக கூட இருக்கிறார். அதே சமயம் இன்மையுமாய், அதாவது ஒன்றுமில்லாத சூனியமாகவும் இருக்கிறார்னு சொல்றார். இது சூனியத்தோட அந்த இரட்டை தன்மையை, அதாவது எல்லாம் அதுதான், அதே சமயம் அது வரையறைக்கு உட்படாத ஒன்றுமின்மை என்பதையும் அப்படியே படம் பிடிச்சு காட்டுது.
கம்பராமாயணம் பத்தியும் ஒரு குறிப்பு இருக்குன்னு சொன்னீங்க. கம்பன் ராமனை பத்தி எழுதினாலும் கடவுள்னு வரும்போது வேற மாதிரி சொல்றாரா? என்ன அது?
ஆனா ஓட்டும் சுட்டி காட்டுற ஒரு நுட்பமான இடம் அது. கம்பன் ராமாயணத்துல ராமனை கடவுளா போற்றினாலும் கடவுளோட உண்மையான தன்மையை விளக்க வேண்டிய இடம் வரும்போது, உலகம் யாவையும் தாமுள ஆக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார்னு சொல்றார். அதாவது இந்த உலகங்களை படைத்தல், காத்தல், அழித்தல்ங்கிற முடிவே இல்லாத விளையாட்டை உடைய எல்லையில்லாத அந்த தலைவன் வேறு, அவன்தான் உண்மையான கடவுள். ராமன் அந்த பரம்பொருளோட ஒரு அம்சம், ஒரு கதாபாத்திரம் தானே வேறுபடுத்தி காட்டுறதா இந்த மூலம் விளக்குது. அந்த அழகுலா, அதாவது எல்லை இல்லாத தன்மையே சூனியம்தான்.
ஓஹோ, அப்ப திருமூலர் என்ன சொல்றார்?
திருமூலரும் திருமந்திரத்துல இதே கருத்து தான் சொல்றார். கடவுள் எங்கும் எதிலும் கலந்திருப்பவன், எல்லா வரையறைகளுக்கும் அப்பாற்பட்டவன், அனைத்தின் ஆரம்பமும் முடிவுமாக இருப்பவன் அப்படின்னு சொல்றார். இந்த வர்ணனைகள் எல்லாமே சூனியம்ங்கிற கருத்தோட இயல்புகளோட ரொம்ப அழகா ஒத்துப்போகுது.
அப்போ தமிழ் ஞானிகள் பலரும் இந்த சூன்ய நிலையை வெவ்வேறு சொற்கள்ல பேசியிருக்காங்க. சரி, உலக அளவுல மற்ற ஞானிகள் என்ன சொல்றாங்க? புத்தர் கூட சூன்யம் அங்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருக்காரு இல்லையா?
ஆமா, இந்த மூலம் அதையும் குறிப்பிடுது. புத்தர் சூன்யத்தா அல்லது சூன்யம்ங்கிற சொல்ல பயன்படுத்தினார். ஆனா பிற்காலத்துல அத சிலர் கடவுள் இல்ல அப்படின்னு சொல்ற நாத்திகவாதமா தவறா புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு இந்த மூலம் சொல்லுது. புத்தரோட பார்வையில சூன்யம்ங்கிறது வரையறுக்க முடியாத, வடிவமற்ற, நிரந்தரமற்ற பொருட்களுக்கு பின்னால் இருக்கும் அந்த அடிப்படை யதார்த்தம். அதுவும் ஒரு வகையில நம்ம மூலம் பேசுற சூன்யத்தோட பொருந்துது.
முகமது நபி அவர்கள் பற்றி அவங்க என்ன சொன்னாங்க?
அதே போல முகமது நபி அவர்கள் பல தெய்வ வழிபாடு இருந்த ஒரு சூழல்ல வளர்ந்தாலும் தனிமையில இறைவனை தேடி கடைசியில அல்லாஹ் அப்படின்னு ஒரே இறைவனை முன்வைக்கிறார். அந்த இறைவன் நிகரற்றவர், அவருக்கு ஒப்புமை சொல்ல முடியாதுன்னு சொல்றார். இந்த நிகரற்ற தன்மை, வரையறைக்கு உட்படாத தன்மையெல்லாம் சூனியத்தோட குணங்களோட ஒத்து போகுதுன்னு இந்த மூலம் பார்க்குது.
பைபிள்ல கூட இதுக்கு இணையான கருத்து இருக்கா?
ஆமா, இந்த மூலம் பைபிள்ல வர்ற பரமபிதாங்கிற சொல்லையும் அலசுது. அவர் நித்திய ஜீவன்னு சொல்லப்படுறார். பரம் பிளஸ் பிதா அப்படின்னா எங்கும் பரவியுள்ள முதன்மையானவர், மூலமானவர்னு பொருள். இது தமிழ்ல நாம சொல்ற பரம்பொருள்ங்கிற கருத்தோட ஒத்து போகுதுன்னு இந்த மூலம் இணைத்து பார்க்குது.
இதுல என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம்னா, வெவ்வேறு காலங்கள், வெவ்வேறு கலாச்சாரங்கள், வெவ்வேறு மதங்கள்ல தோன்றிய ஞானிகள் எல்லாரும் அந்த உச்சபட்ச உண்மைய பத்தி பேசும்போது அவங்க வார்த்தைகள் வேறையா இருக்கலாம். ஆனா அவங்க சுட்டி காட்டுற திசை ஒன்னாதான் இருக்கு. உருவமற்ற, எங்கும் நிறைந்த, காலத்தை கடந்த, வரையறுக்க முடியாத ஒரு பேருண்மை. இந்த ஒற்றுமைதான் இந்த மூலம் சொல்ல வர சூன்யத்தோட அடிப்படை தன்மையோட ரொம்ப அழகா பொருந்துது.
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த உலகளாவிய தன்மைய, அந்த அடிப்படையான மனித தேடலின் பொதுவான புள்ளியைத்தான் இந்த மூலம் அழுத்தமாக எடுத்துக்காட்டுது. இது ஏதோ ஒரு குறிப்பிட்ட கலாச்சாரத்தோட சொத்து இல்ல, இது மனித அனுபவத்தோட ஒரு அடிப்படை அம்சம் என்கிறது.
சரி, இந்த சூன்யம் இவ்வளவு ஆழமான, எங்கும் நிறைந்த, உலகளாவிய ஒரு விஷயம்னா, இத வெறும் பேச்சளவுல இல்லாம அனுபவமா உணர்றதுக்கு இந்த மூலம் ஏதாவது வழிகாட்டுதா? சும்மா இருந்தா போதுமா? அதெல்லாம் இல்லைன்னு மூலம் சொல்லுதே.
ஆமா, அதுக்கு முயற்சி தேவைன்னு இந்த மூலம் தெளிவா சொல்லுது. இது தானா நடக்கிற விஷயம் இல்ல. வெறும் அறிவா மட்டும் இல்லாம அனுபவமா இதை அடைய சில முக்கியமான விஷயங்கள் தேவை. முதல்ல அந்த பரம்பொருள் மேல உண்மையான அன்பு வேணும். இரண்டாவதா மனதை ஒருமுகப்படுத்தி தியானம் செய்யணும். இந்த ஒட்டுமொத்த முயற்சிக்கு பேரு தான் யோக சாதனை அப்படின்னு இந்த மூலம் குறிப்பிடுது.
இதுக்கு உடல் பலமும் ஆரோக்கியமும் கூட தேவைன்னு சொல்லுது. ஏன்னா இது வெறும் மனப்பயிற்சி மட்டும் இல்ல, உடல் சார்ந்த அனுபவமும் கூடவா. புலன்களை சரி செய்ய பயிற்சி முக்கியம்னும் குறிப்பிடுதே, அதையே.
ஆமா, இது முக்கியமான புள்ளி. இந்த மூலம் என்ன சொல்லுதுன்னா, அந்த சூனியத்தை உணர்வதுங்கிறது ஒரு முழுமையான அனுபவம். அதுக்கு உடல் ஆரோக்கியமா இருக்கணும், மனம் தெளிவா இருக்கணும், புலன்கள் சரியா இயங்கணும். அதே சமயம் புலன்களுக்கு அடிமையா இல்லாம அதை கட்டுப்படுத்த தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா புலன்கள் மூலமா தானே நம்ம உலகத்தை உணர்றோம். அந்த உணர்வை தாண்டி போகணும்னா முதல்ல புலன்களை நெறிப்படுத்தணும். அதனால தான் உடல் நலம், புலனடக்கம் இதெல்லாம் முக்கியம் சொல்லுது.
இதுல பகுத்தறிவு பத்தியும் பேசுதே. நாம பொதுவா பகுத்தறிவுன்னா கடவுள் மறுப்பு, நாத்திகம்னு நினைக்கிறோம். ஆனா இங்க பகுத்தறிவு சூனியத்தை அறிய உதவும்னு சொல்றது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே. என்ன அது?
ஆமா, இது ஒரு கவனிக்க வேண்டிய பார்வை. இந்த மூலம் பகுத்தறிவை எப்படி வரையறுக்குதுன்னா, பகுத்து அறிதல், அதாவது உண்மையை பொய்யிலிருந்து, நிலையானதை நிலையற்றதிலிருந்து பிரித்து அறியும் திறமை. இந்த பகுத்தறியும் அறிவு தான் மாயைகளை விலக்கி அந்த அடிப்படை உண்மையான சூன்யத்தை அறியும் வாய்ப்புக்கு ரொம்ப முக்கியம்னு சொல்லுது. இது கடவுள் மறுப்பு பகுத்தறிவே இல்ல, உண்மையை அறிய உதவும் பகுத்தறிவு.
இதுக்கு உதாரணமா ஔவையார் கதை ஒண்ணு சொல்றாங்களே, அது என்ன கதை?
ஆமா, அது ஒரு பிரபலமான கதை. ஔவையார் ஒரு கோயில் வாசல்ல கால் நீட்டி படுத்திருந்தாங்களாம். அப்போ அங்க வந்த பூசாரி, ஏனம்மா கடவுள் சந்நிதிக்கு நேரா காலை நீட்டிட்டு படுத்திருக்க, மரியாதை இல்லையான்னு கேட்டாராம். அதுக்கு ஔவையார் ரொம்ப அமைதியா, சரி சுவாமி, நீங்களே சொல்லுங்க, கடவுள் இல்லாத திசை எதுவோ அந்த பக்கமா என் காலை நீட்டிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்களாம். பூசாரிக்கு பதில் சொல்ல முடியல. இது ஒரு கதையா இருந்தாலும் இது சொல்ற உண்மை என்ன? கடவுள் எல்லா திசையிலும் எல்லா இடத்திலும் இருக்கிறார். அவருக்குன்னு தனிப்பட்ட இடம் இல்லைங்கிற அந்த சூனிய தத்துவத்தை எவ்வளவு எளிமையா ஆழமா உணர்த்துது பாருங்க. இறுதியா இந்த மூலம் நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு நேரடியான நடைமுறை செய்தியை தருது. நீங்க உங்களை, உங்க உடலை, உங்க மனச சிறப்பா, ஆரோக்கியமா, தூய்மையா வச்சுக்கிட்டா அதுவே கடவுளை சிறப்பா வச்சுக்கிற மாதிரிதான்னு சொல்லுது. ஏன்னா உங்க இதயத்தை துடிக்க வைக்கிறதே, உங்களுக்குள்ள உயிரை கொடுக்கறதே அந்த இறைசக்தி தான் ஒரு ஆழமான தொடர்பை உணர்த்துது. உங்களை கவனிப்பதே இறைவனை கவனிப்பது போல என்கிறது.
ஆஹா, இந்த உரையாடல்ல நாம ஆழமா பார்த்த விஷயங்களை தொகுத்து சொன்னா, சூன்யம் என்பது வெறும் வெறுமை இல்ல, அதுவே நிலையான, எங்கும் நிறைந்திருக்கும் ஒரு முழுமையான கடவுள் தத்துவம்னு இந்த மூலம் வரையறுக்குது. இது பாகுபாடுகளுக்கு அப்பாற்பட்ட அனுபவத்தின் மூலம் உணரக்கூடிய ஒரு பேருண்மை.
ஆமா, அதே சமயம் இந்த சூன்ய நிலையை அடைவதற்கு தமிழ்மொழி ஒரு சிறப்பான, ஒருவேளை தனித்துவமான வழிகாட்டியாக அமையலாம்னு இந்த மூலம் ஒரு வலுவான வாதத்தை முன்வைக்குது. தமிழ் எழுத்துக்களும் வார்த்தைகளும் கூட அந்த மூலத்தோட தொடர்புடையதா, ஞானத்திற்கு இட்டுச் செல்வதா பார்க்கப்படுது.
ஆனாலும் இந்த சூன்யம் அல்லது வரையறையற்ற கடவுள் பற்றிய அடிப்படை கருத்து தமிழ் ஞானிகள் கிட்ட மட்டும் இல்லாம திருவள்ளுவர் முதல் புத்தர், நபி, கிறிஸ்துவ மரபுகள் வரை பல தரப்பிலும் வெவ்வேறு வடிவங்கள்ல எதிரொலிக்குதுன்னு பார்த்தோம். இது ஒரு உலகளாவிய உண்மைக்கான தேடலா இருக்கு.
முக்கியமா இத அடைய வெறும் அறிவு மட்டும் போதாது. அன்பு, விடாமுயற்சி, அதாவது யோக சாதனை, தியானம், உடல் ஆரோக்கியம், புலனடக்கம், உண்மையை பகுத்தறியும் பகுத்தறிவு, இது எல்லாமே தேவைப்படுது. இது ஒரு முழுமையான ஒருங்கிணைந்த பயணம்.
இறுதியா நீங்க சிந்தித்து பார்க்கறதுக்கு ஒரு கேள்வி. இந்த மூலம் சொல்ற மாதிரி தமிழ்ல உள்ள ஒவ்வொரு வார்த்தையும் அதோட ஆழமான அர்த்தத்துல நம்ம அந்த மூலமான சூன்யத்துக்கே இட்டுச் செல்லக்கூடிய ஆற்றல் கொண்டதா இருக்குமாயின், நாம அன்றாட ரொம்ப சர்வசாதாரணமா பயன்படுத்திட்டு இருக்கிற இந்த மொழியில இன்னும் எவ்வளவு ஞான ரகசியங்கள், எவ்வளவு ஆழமான புரிதல்கள் மறைஞ்சிருக்கலாம். நாம பேசும் ஒவ்வொரு சொல்லும் ஒரு திறவுகோலா இருக்குமோ? இதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அடுத்த உரையாடலில் சந்திப்போம்.
தெய்வீக உணர்வில் கலந்து ஒவ்வொரு நொடியும் உங்கள் உள்ளத்தை தூண்டும் இந்த பேச்சுகள் தொடரும். சப்ஸ்கிரைப் செய்யவும் பகிரவும். நீங்கள் மட்டுமல்ல, மற்றவர்களும் இந்த ஒளியில் நனைவார்கள்.